மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சமூக நீதி காவலர் கழக தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்களின் ஆணைக்கிணங்க மாண்புமிகு தமிழ்நாடு பொதுப்பணிகள் நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் ஐயா ஏவா வேலு அவர்களின் வழிகாட்டுதலின்படி கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினருமான அன்பு அண்ணன் மாண்புமிகு வசந்தம் க கார்த்திகேயன் பிஎஸ்சி எம்எல்ஏ அவர்கள் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் உயர் திரு ஸ்ரவன்குமார் ஜடாவத் ஐஏஎஸ் ஆகியோர்கள் இன்று கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கள்ளக்குறிச்சி நகராட்சியை சேர்ந்த ஏமப்பேர் பகுதியில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் நான்கு புள்ளி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் மேம்படுத்தப்பட்ட நகராட்சி குளத்தில் சிறுவர்களுக்கான பல்வேறு விளையாட்டு உபகரணங்களுடன் கூடிய சிறிய விளையாட்டு பூங்கா, சிறிய மலை அருவி, சிறுவர்களுக்கான நீச்சல் குளம், படகு சவாரி மற்றும் நடைப்பயண மேடைகளை திறந்து வைத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து பூங்காவில் புதிதாக அமைக்கப்பட்ட படகு சவாரியில் பயணம் செய்தார்கள். இந்த நிகழ்வில் கள்ளக்குறிச்சி நகரமன்ற தலைவர் திரு ரா சுப்ராயலு அவர்கள் உட்பட கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட கழகத்திற்கு உட்பட்ட ஒன்றிய பேரூர் கழக செயலாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், மாநில மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் வார்டு கிளை கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என அனைவரும் பெரும் திரளாக கலந்து கொண்டனர்.
வா தலைவா ஜகயுகம் ஆள வா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா வா தலைவா ஜகயுகம் ஆள வா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா. அச்சம் இல்லை குந்தன் ஆற்றல் விட எதுவும் உச்சம் இல்லை, வன்மம் இல்லை குந்தன் நெஞ்சில் கரையில்லை. ரத்தம் ஒன்றே நமது திராவிட இனமது மொத்தம் ஒன்றே, சூதை வென்றே வா ஐவிரல் காட்டி நின்றே. தளபதி எங்கள் தளபதி தமிழ் தாய் நாட்டின் வெகுமதி, தளபதி தர்ம தளபதி வீர தீர தியாக அதிபதி, தளபதி தங்க தளபதி யூக வியூக தேக புஜபதி, தளபதி சிங்க தளபதி தர்ம பராக்கிரம திருநிதி.
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில இது பனங்காட்டு நெறி. எந்த சலசலப்புக்கு நாம் அஞ்சிட மாட்டோம் என்பது எல்லோருக்கும் தெரியும்.
உங்களில் நான் ஒருவன் என பகரும் பண்பின் தலைவன், கண்களில் சூரியனாய் தினம் சுடரும் படரும் சேவகன், மக்களின் குறை தீர்க்க தன் வாழ்வை சாசனம் செய்தவன், தோள் தொடும் தோழனாய் வந்து அரியாசனம் அதை காண்பவன், கொள்கையிலே தவறா மாமுகில் இவன், கொள்கையிலே விடாத மழையாம், பொருணையிலே எழாத வானதி எழ கருணையிலே தீரா நிதியோன், சங்கினிலே வரா போரோச இவன் பங்கினிலே விடியல் பிறக்கும், கங்கையிலே இல்லாத தூய்மை இவன் அங்கியிலும் மனதிலும் இருக்கும். தளபதி உங்கள் தளபதி நேயம் கொண்ட சீயம் தளபதி, தளபதி ஒரே தளபதி இருள் நீக்கும் வளர் வெண்மதி, தளபதி அன்பு தளபதி இனி மாறும் ஏழை தலைவிதி, தளபதி மக்கள் தளபதி மாற்றம் வர உன் ஆட்சி ஏகதி. வா தலைவா ஜகயுகம் ஆள வா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா வா தலைவா ஜகயுகம் ஆள வா.